Hello germany viewers, இன்றைக்கி அத்தன்டிக் ஸ்டைல் சிக்கன் தண்டூரி எப்படி செய்கிறதுன்னு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுக்கலாம். முன்ன ஒரு நாள் முன்னாடியே வந்து ஊற வைக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ஈஸியாக ஒன் ஹவரில் இந்த சிக்கன் தண்டூரி செஞ்சுக்கலாம். ஸோ சூப்பராக குக்காக இருக்கும், ஜூஸியாக இருக்கும், டெண்டரியாக இருக்கும். ஸோ எப்படி செய்கிறதுன்ட்டு இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காட்டிருக்கிறேன். சூப்பராக வந்துடுச்சிங்க, எதுவுமே குறை கிடையாது. ஸோ அதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சிக்கனில் ப்ரெஸ்ட் பீஸு அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. மற்ற பீஸ் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக ஊற வைக்கணும். முந்தின நாள் நைட்டே நம்ம ஊற வச்சா தான் அது டெண்டராக ஜூஸியாக இருக்கும். பட் ஆனால் ப்ரெஸ்ட் பீஸில் வந்து நீங்கள் வித்தின் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு நம்ம வந்து தண்டூரி செஞ்சுக்கலாம், அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ரெஸ்ட் பீஸ் பீஸ் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் போட்டுக்கோங்க. இங்கே வந்து எனக்கு நான் வந்து ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். இது ஒன்று ஒன்று முந்நூறு கிராம் கிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பெருசு பெருசாகவே கிடச்சது எங்களுக்கு. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உங்களுக்கு வேணும்னா தந்தூரி மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அது ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் சொல்கிற எல்லாமே போட்டுக்கோங்க. ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இருக்கிறவங்க போட்டுக்கலாம், இல்லாதவங்க போட தேவையில்லை. அது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதோட கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யோகட்டுன்னு கிடைக்கும், புளிக்காத தயிர் ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நான் மூணு டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம லெமன் ஜூஸ் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம், அதனால தயிர் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். ஸோ கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. லம்ஸ் இல்லாமல் க கட்டிகள் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக போடக்கூட வேண்டியது கடலை மாவு. கடலை மாவு பார்த்தீங்கன்னா கடலை மாவு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது வந்து அந்த சிக்கனுக்கு வந்து நல்லா பைண்டிங் மாதிரி, அந்த மசாலா வந்து பிரிஞ்சு போகாமல், ஏன்னா அது குக்காக நம்ம கன்வெக்ஷனில் வைக்கும்போது அதில் இருக்கிற மாய்ஸ்சரோடு அந்த மசாலா போயிடும். திக்னஸ் இல்லைன்னா திக்னஸ்க்காக அதை போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் அது சிக்கனுக்கு வந்து நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். ஸோ அப்போ தான் வந்து அது நம்ம குக் பண்ணும்போது கரெக்டாக சிக்கனில் வந்து அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மசாலாவை பார்த்தீங்கன்னா நான் இந்த கட்ஸ் வச்சுருந்தேன். ஸோ அந்த கட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா டெப்த்து உள்ள வரைக்கும் வந்து நல்லா இந்த மசாலா வந்து நல்லா கோட் பண்ணிக்கோங்க, நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. ஆக்சுவலாக நான் இதில் எந்த கலரும் போடலைங்க. மேபி நான் அந்த தந்தூரி மசாலா போட்டேன், அதில் மேபி கலர் இருக்கா என்ன எனக்கு தெரியல. First quality red chilli powder போட்டாலே ஓரளவுக்கு நமக்கு தந்தூரிக்கு வர வேண்டிய கலர் வந்துடும். பட் ஆனால் இது ரொம்ப கலராக இருக்குது. நானும் மிக்ஸ் பண்ணும்போது தான், மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் நினச்சேன் தந்தூரி மசாலாவில் கலர் போடுறாங்க போல இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் அந்த தந்தூரி மசாலா எடுத்துட்டிங்கன்னா மீதி எல்லாமே இதே ப்ராசஸ் தான். நீங்கள் இப்படியே பண்ணால் கூட அதே தந்தூரி சிக்கன் ஸ்மெல் அப்படியே இருக்கும். இதில் மெயின் வந்து கஸ்தூரி மேத்தி, அது போடாமல் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அது போட்டால் தான் அதனோட ஃப்ளேவரு அதோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கிரேவி வந்து ஃபஸ்ட்டே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கணும், நான் பார்க்கல. ஸோ இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், பக்காவாக இருந்துச்சு. ஒரு வேளை உங்களுக்கு உப்பு காரம் புளிப்பு ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து ரீகோட் பண்ணிவிடுங்க.
திருப்பி வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வந்து இப்போ ரெண்டுத்துக்குமே வந்து நல்லா பூசிட்டேன். பூசிட்டு இந்த பிளேட்டை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து கிளிங் ரேப் அந்த பிளாஸ்டிக் ஷீட் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுடுங்க. இப்போ அது இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு இப்போ ப்ரீ ஹீட்டட் அவனில் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் வந்து கன்வெக்ஷன் ஃபேன் மோடு எல்லாருக்குமே தெரியுங்க. இப்போ அவன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்ட்டு கிளியராக சொல்ல தேவையே இல்லை. நான் சில சிலது கிளியராக சொல்லுவேன், ஏன்னா அது நிறைய பேர் செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அந்த அவன் யூஸ் பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும். கன்வெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஒரு பக்கம், பதினஞ்சு நிமிஷம் ஒரு பக்கம் வந்து முதல்ல வந்து கன்வெக்ஷனில் குக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய கிரில் எடுத்துக்கிட்டால் இங்கே வந்து பெரிய பெரிய அவன் தான் இருக்கும். அதில் அலுமினியம் ஷீட் போட்டிருக்கேன். எதுக்குன்னா நம்ம கிரில்லில் வச்சோன்னா அந்த மசாலா ஃபுல்லாக குக் ஆகும்போது கீழே போயிடும், அப்படி போகக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரி அலுமினியம் ஃபைலை வச்சு இருக்கிற மசாலா எல்லாம் தடவி விட்டுடுங்க. ஒன்றுமே இல்லை, மசாலா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து தடவி விட்டுட்டேன். இப்போ வந்து அவனில் வந்து வச் வைக்க போகிறேன். அவனில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஒரு பக்கம், இப்போ நான் வச்ச பக்கம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் கன்வெக்ஷனில் வச்சிடுறேன். திருப்பி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் வைக்கணும். இதுதான் வந்து ப்ராசஸ். நான் வந்து பட்டர் எல்லாம் நடுவில் தடவ மாட்டேன். மொ மொத்தமாக இது குக் ஆனதுக்கப்புறம் தான் பட்டர் தடவை. அதுக்காக பட்டர் எடுத்து வெளியே வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் வந்து கன்வெக்ஷனில் குக் ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ தி திருப்பி வைக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சிச்சு. ஸோ சிக்கனை வந்து திருப்பி வைக்கணும். கன்வெக்ஷன் மோடில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்ச உடனே நம்ம வந்து இது திருப்பி வச்சிடணும். திருப்பி வச்சுட்டு இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் வந்து வைக்கணும். கேர்ஃபுல்லாக ப வச்சுக்கோங்க. பயங்கர சூடாக இருக்கும். அவன் யூஸ் பண்ணாதவங்களுக்காக சொல்கிறேன். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வந்து ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பக்கம், அடுத்த பதினஞ்சு நிமிஷம் இன்னொரு பக்கம் வச்சு இதை வந்து குக் பண்ண போகிறோம். முதல்ல இது குக் ஆகணும். இப்போ முடிஞ்சிச்சு, மொத்தமாக தேர்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து அது திருப்பி வச்சு இந்த சிக்கனை வந்து திருப்பி வச்சு கிரில் மோடில் வைக்கணும். டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் கிரில் மோடில் பத்து நிமிஷம், ஒரு பக்கம் அஞ்சு நிமிஷம், இன்னொரு பக்கம் அஞ்சு நிமிஷம். உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தாராளமாக புரிஞ்சிருக்கும், புரியாதவங்களுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பத்து நிமிஷம் வச்சுருக்கேன். ஒரு பக்கம் அஞ்சு நிமிஷம் வச்சுடுவேன். திருப்பி கிரில் மோடில் வச்சுருக்கேன் டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில். அந்த மாதிரி ரெண்டு பக்கம் வச்சு பத்து நிமிஷம் கிரில் மோடில் வச்சு எடுத்துட்டேன். சூப்பரான சிக்கன் தந்தூரி வந்து சூப்பராக இருக்குங்க. இது ஃபுல்லாக அந்த க தீந்து போச்சு இல்லையா, அதுதான் அதில் ஃப்ளேவர். ஐயோ தீந்துச்சா அப்படின்னு நினைக்காதீங்க. அது தீய தீய அதில் வர அந்த புகை புகை வரும் பார்த்தீங்களா, அது வந்து அவ்வளோ ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பட்டர் நைஃப்பில் வந்து பட்டர் வந்து கட்டியாக எடுத்துக்கோங்க. இது சூப்பர் ட்ரிக்கு. அப்படியே நீங்கள் மேலே வந்து தடவினீங்கன்னா அந்த ஹீட்டுக்கு அதுவே மெல்ட்டாகி மெல்ட்டாகி ஃபுல்லாகிடும். இந்த மாதிரி தடவிட்டு இப்போ வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இது மொத்தமாகவே எனக்கு ஒன் ஹவர் தான் ஆச்சுங்க. இது குக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு தேர்ட்டி, அப்புறம் டென் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மேரினேட் பண்ணி வச்சது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ், அவ்வளோதான். ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஊற வைக்கணும்னு இல்லை. ஸோ சூப்பராக ஈஸியாக கட் ஆகிடுச்சு, ஜூஸியாக இருக்குது, நல்லா வெந்திருக்குங்க. சூப்பரான இந்த தண்டூரி சிக்கன் உங்களுக்காக வந்து ஸ்பெஷலாக instant thandoori chicken அப்படின்னு வச்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக. இதோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் மின்ட்டு சட்னி வேணால் நீங்கள் அரைச்சி வே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அப்படின்னா மியோனிஸ் இருந்தால் வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் மின்ட்டு சட்னி யாருக்கும் பிடிக்காது. ஸோ அதனால் மியோனிஸ், கார்லிக் மியோனிஸ் வந்து வச்சு நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe to my channel. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.